Hi friends, welcome back to Hari's Info Time. நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா நிலவுகால் வைக்கிறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. மேஸ்திரியும் வந்து பூஜையும் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாமா வந்துட்டு எல்லாத்துக்கும் திருநீர் கொடுத்துட்ருக்கறாரு. அங்கே வந்து 3 பேர் பார்த்திங்கன்னா என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா, நிலவுகாலுக்கு வந்துட்டு அந்த நவதானியம் கட்டினதுக்கெல்லாம் பொட்டு வைக்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்துட்டு 3 பேரும் சேர்ந்து 3 பேரும் தான் கட்டுனாங்க. ஏன்னா நான் கட்ட முடியாது அப்படிங்கிறதுனால அந்த அன்னைக்கு பார்த்து எல்லாம் குளித்து ரெடியானதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து கிட்ட போக முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. பீரியட்ஸ் டைம். அதனால் என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க 3 பேரும் வந்திருந்தாங்க. தங்கச்சி பொண்ணு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க 2 பேரும் வந்துட்டு மச்சாண்டார் பொண்ணு ஒருத்தி, இன்னொரு பொண்ணு வந்துட்டு எங்கள் நாத்தனார் பொண்ணு, அதாவது எங்கள் வீட்டுக்காரரோட தங்கச்சி பொண்ணு. இவங்க 3 பேரும் வந்திருந்தாங்க. அதனால் நான் கட்ட முடியாட்டி என்ன, நீங்களே கட்டுங்க அப்படின்னு அவங்க 3 பேர்த்தையும் கட்ட சொல்லியாச்சு. அவங்க வந்துட்டு கட்டி முடித்ததுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா எல்லாத்துக்கும் வந்துட்டு பொட்டு வச்சிட்ருக்காங்க. எனக்கு கொண்டு வந்து வைக்க வந்தாங்க. நான் வைக்கக்கூடாது, நீங்கள் கொண்டு போய் எல்லாருக்கும் வச்சு விடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் மாற்றி மாற்றி 3 பேரும் வச்சாங்க. வச்சுட்டு எல்லாத்துக்கும் பொட்டு வச்சாங்க. தூரத்தில் நிற்கிறது ப்ளூ சட்டை வந்து என் தம்பி. அதுக்கடுத்து வந்து எங்கள் நாத்தனார் வீட்டுக்காரரு ஹரி, எங்கள் மச்சாண்டார் மேஸ்திரி. தென் வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டு முடித்ததுக்கப்புறம் வந்து நிலவுகால் வந்து மேலே எடுத்து வைக்கிறதுக்காக 3 டைம் நகர்த்தி வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நகர்த்தி வைக்கிறதுக்காக எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் வரல நீ வரலைன்னு எல்லாமே சொல்லிட்டு கடைசியாக 2 பேர் பிடிச்சாங்க. மச்சாண்டாரும் பக்கத்து வீட்டு அண்ணா 2 பேரும் பிடிச்சாங்க. பிடிச்சி லைட்டாக அந்த பக்கம் இந்த பக்கம் 3 டைம் நகர்த்தி வைக்கணும். நகர்த்தி வச்சதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நலவுகால் எடுத்து வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நகர்த்திட்டுருக்காங்க. நகர்த்தி வச்சு கடைசியாக எல்லாரும் சேர்ந்து தூக்கி மேலே வைக்க போகிறாங்க. கும்பிடணும் அப்படின்னு எல்லாமே நகர்த்தி வச்சவங்க எல்லாமே தொட்டு கும்பிட்டு இந்த பக்கம் வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எடுத்து வந்து செவுத்தோடு சேர்த்தி வைக்கணும். வச்சு 2 சைடும் கயிறு போட்டு கட்டி வச்சுருவோம். மறுபடி வந்து தட்டி விட்டு வைக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படிங்கிறதுனால அவங்களுக்கும் ஏதோ வேறு அர்ஜென்ட் வேலை இருக்குது அப்படிங்கிறதுனால சும்மா கயிறு மட்டும் போட்டு ரெண்டு சைடும் கயிறு போட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் இழுத்து கட்டி வச்சுட்டு போயிட்டாங்க. மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 மந்த் அப்படியே வச்சுருந்தோம். ஏன்னா வேலைக்கு ஆள் வரல அப்படிங்கிறதுக்காக அப்படியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து அவங்களும் வந்து எல்லாமே வேலையை முடித்து தட்டி விட்டுட்டு வச்சுட்டு போயிட்டாங்க. நீங்கள் கூட கேட்கலாம், நிலவுகால் வைக்கிற ஃபங்க்ஷன் நடக்குது, எங்கே கௌதம் அவங்க அப்பாவையும் காணோம் கௌதமையும் காணோம் அப்படின்னு கேட்பீங்க. அந்த அன்னைக்கு வந்துட்டு கௌதமுக்கு ஸ்கூல் இருந்துச்சு, அதனால் அவனும் வரல அப்படின்ட்டான். இவங்களுக்கு வந்துட்டு ஒர்க்கிங் டே, லீவ் போட முடியாது, லீவு கம்பெனியில் வந்து லீவு கேட்டால் தரவும் மாட்டாங்க. அதனால தான் எல்லாமே சண்டேயில் வைக்கிற மாதிரி பிளான் பண்ணி செஞ்சோம். ஆனால் இது மட்டும்தான் வந்து இடையில வைக்கிற மாதிரி வந்துருச்சு. அதனால் இடையில பிளான் பண்ணி வச்சோம்.
நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் பக்கத்தில் வந்து பெல் ஐக்கான் வரும், அதில் ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்கும். Thank you, bye bye.